கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோஸ்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையின் ஊடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். லூக்கா பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாராம். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்க எங்களுக்கு அதிகாரம் இருக்காம். உங்களோட வாழ்க்கையில உங்களை சூழ்ந்திருக்கிற சத்துருவின் சூழ்ச்சிகளை முறியடிக்க ஆண்டவர் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். தினமும் அதை எடுத்து பயன்படுத்துங்கள். தேவனை ஜெபியுங்கள். சத்துருக்களை எதிர்த்து போராட ஆண்டவர் கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்க ஆண்டவருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருங்கள். ஆண்டவர் சொல்லுறாரு, எதை குறிச்சும் பயப்படக்கூடாது. பயம் என்றது சத்துரு நமக்கு கொடுக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருக்குள்ள இருக்கிற பிள்ளைகள் பயப்படக்கூடாது. ஆண்டவருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருக்கணும். தேவனை தேடணும். சத்துருவை எதிர்த்து நில்லுங்க. ஆண்டவருடைய வழியில் நடவுங்க. தினமும் பைபிள் வாசியுங்க. ஆண்டவரை ஜெபியுங்கள். ஆண்டவர் சொல்லுறாரு, சத்ருவை மேற்கொள்ளுகிற அதிகாரம் உங்களுக்கு அவர் கொடுத்திருக்கிறார். அப்ப நீங்க அதை பயன்படுத்தி தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்றும், சத்ருவின் சூழ்ச்சிகள் உங்களோட வாழ்க்கையில போட்டப்பட்டிருக்கிற வலைகள், பின்னல்கள், வேதனைகள், வியாதிகள் எல்லாவற்றுக்குமாக நீங்க தேவனை ஜெபிக்கும் போது அவன் சத்துரு உங்களிடம் நிற்கவே முடியாது. அவன் பயந்து போயிடுவான். ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். அவருடைய பாதுகாப்புக்குள் நீங்க வந்துருவீங்க. இயேசுவின் ரத்தத்தினால் நீங்க கழுவப்படுவீங்க. அப்ப ஆண்டவர் கொடுத்த அதிகாரத்தை நீங்கள் எல்லோரும் தினமும் பயன்படுத்துவீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், துன்பங்கள், வேதனைகளை மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை நீங்க அவங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதித்து போடுகிறவர்களாக தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியோடும் வைராக்கியத்தோடும் தேவனை இன்னும் கிட்டி சேர இவர்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இவர்களை பிடித்திருக்கிற எல்லா பொல்லாத சூழ்நிலைகளையும் மாற்றி தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமாக இவருடைய வாழ்க்கையை மாற்றி போடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.